அதுதான் வந்தாங்க. மற்ற எல்லாம் இல்லைன்னு சொல்ல வந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த மார்க்கத்தினுடைய கொள்கையிலையும் இப்படி நெகட்டிவாக இருக்காது. Islam த்தில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ் இருக்கிறான் என்று உங்களுடைய கலிமா கிடையாது. அல்லாஹ் மௌஜூத், அல்லாஹ் இருக்கிறான் என்று அவங்களுடைய கொள்கை முழக்கம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவனை தவிர அதை வணங்காது, இதை வணங்காத, கல்லை வணங்காத, கழுதை வணங்காத, சூரியனை வணங்காத, மனுஷனை வணங்காத, சூரியனை வணங்காத, சந்திரனை வணங்காத, கெட்டவனை வணங்காத, இறந்து போன எதை வணங்காது. அதான் கலிமா. அப்ப அடிப்படையான இந்த விஷயத்தில் நம்ம எங்கே தள்ளி இருக்கிறோம், நம்முடைய நிலை என்ன என்று கேட்டால் தலைப்பு Islam உம் இன்றைய முஸ்லிம்களும். Islam உம் முஸ்லிம்கள் என்னத்தை உங்களை கம்பேர் பண்ண சொல்றீங்க? Islam உம் முஸ்லிம்கள் என்னன்னு கேட்டா Islam உக்கும் முஸ்லீமுக்கும் அவ்வளவு நேரம் எதிராக இருக்கிறீங்க. அதன் அர்த்தம் அபூஜஹலுடைய கொள்கை Islam எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக எந்த கொள்கை எதிர்த்து போராடினாங்களோ அதுக்கு போய் இஸ்லாமிய கலர் குத்தி கொண்டு பேரை மட்டும் அரபில வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வேற என்ன இருக்கிறது? அவனும் கூட பேர் அரபில வச்சிருந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்களுக்கு கூட தாய்மொழி அரபியா இருக்கிறதுனால அவன் பேர் கூட அரபியா தான் இருந்துச்சு. அப்ப என்ன போல நல்லா விளங்கிக் கொள்ளணும், அல்லாஹ்வை தவிர எந்த வணக்கத்தை யாருக்கு செலுத்தினாலும் அது குற்றம், அது Islam அல்ல, அதை ஒழித்து கட்ட வேண்டும். இதை நம்ம முதல்ல விளங்கிக் கொள்ளணும். இந்த தவறான நம்பிக்கைக்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? காரணத்தோடு விளங்கினா நீங்க புரிஞ்சுக்கீங்க. என்ன காரணம் தெரியுமா? மனிதர்களை நம்ம இடைத்தரகராக நினைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் கோளாறு எங்க வரும் கேட்டா அல்லாஹ் யார், மனிதன் யார், இந்த வேறுபாடு தெரியாதான் எல்லாத்துக்கும் காரணம். அல்லாஹ் யார், மனுஷன் யார், மனிதனுக்கு அதிகபட்சமாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் என்ன, எதையெல்லாம் அல்லாஹ் மனுஷனுக்கு கொடுக்கல, இதை தெளிவாக விளங்கி வைத்திருந்தால் இந்த கோளாறு வராது. நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஏப்பா நீங்க அல்லாஹ் விட்டுட்டு ஒரு கடவுளை விட்டுட்டு ஏன் வேறு வேறு துணை தெய்வங்களை அழைக்கிறீர்கள் என்று கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? நாம நீதிமன்றத்துக்கு போறோம், உதாரணம் ஆதாரத்தை பாருங்க, நாம கோர்ட்டுக்கு போறோம், இதே மாதிரி வழக்கு போட்டுறாங்க, நானும் போய் கோர்ட்ல வாதாடிக்கிட்டு இருப்பேன், நான் வாதாட மாட்டேன். நான் என்ன செய்வேன், ஒரு வக்கீல வச்சுக்கிறேன், வக்கீல் தான் வாதாடுவாரு. அப்படி ஒன்னு ரெண்டு நான் பேசுறதா இருந்தா கூட வக்கீல் சொல்லித்தரதான் நான் பேசுவேன். அதை எடுத்துக்கொண்டு உங்கள்ட்ட சொல்லுவாங்க, பாருங்க உங்களை கோர்ட்ல கேஸ் போட்டா நீங்களா வாதாடுவீங்க, ஒரு வக்கீல் வச்சுக்கிற மாட்டீங்களா, வக்கீலா இருந்து வாதாடினா தான் உங்களுக்கு ஜெயிக்க இயலும், அதுக்கு தான் அல்லாவுக்கு வக்கீலா வச்சிருக்கிறோம். எப்படி பாயிண்ட்? அது Quran ல எப்படி பேருக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டா ஆதாரம் இல்ல. நபிகள் நாயகம் சொன்னாங்களான்னு கேட்டா ஆதாரம் கிடையாது. என்னப்பா ஆதாரம் இப்படி செய்றீங்க, என்னப்பா ஆதாரம்னு கேட்டா இந்த ஆதாரம் கோர்ட்டு வக்கீல் நீதிபதி.
இதுதான் ஆதாரம். இது ஆதாரமா? என்ன அடிப்படை? அல்லாண்ட என்னன்னு விளங்குனா ஒருத்தன் வாயிலிருந்து இந்த உதாரணம் வராது. நீதிபதியிட்ட வாதிடும் பொழுது வக்கீல வைக்கிறோம்ல, ஏன் வக்கீல வைக்கிறோம்? என் மேல எல்லாம் வழக்கு போட்டாங்க, நீதிபதிக்கு போய் நான் வாதாடணும், வாதாடும் பொழுது நான் எதுக்கு வக்கீல வைக்கிறேன் என்று கேட்டால், நீதிபதி மனிதர். எதுக்கு வக்கீல் வைக்கிறேன்? நீதிபதி மனிதர், அவருக்கு நான் குற்றவாளியா இல்லையான்னு அவருக்கு தெரியாது. எதை வச்சுதான் தெரிகிற நிலையில் அவர் இருக்கிறாரு? வக்கீல் வாதத்தை வச்சுதான், ஓஹோ இப்படியா அப்படின்னு செஞ்சிருப்பான் பாரு, அது கூட தப்பா போயிடும். ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடியவர் மனிதர், மனிதருக்கு என்ன தெரியாது? என் மீது ஒரு கொலை போலீஸ் மட்டும் வழக்கு போட்டிருக்கிறாங்க, நான் கொலை செஞ்சேன்னு அவருக்கு தெரியுமா? தெரியாது. நான் செய்யலன்னு தெரியுமா? அதுவும் அவருக்கு தெரியாது. அவர் சும்மா உட்கார்ந்துருப்பாரு. என்னப்பா உங்க சொல்ல, உங்க சொல்ல ரெண்டையும் ஆய்வு பண்ணி அநேகமா இவன் செஞ்சிருப்பான், அநேகமா செஞ்சிருக்க மாட்டான் பாரு, இவரு செஞ்சிருக்க மாட்டான் பாரா, மேல கூட செஞ்சான்றாங்க, கீழே செய்யல மாஜிஸ்ட்ரேட் செஷன்ல கூட செஞ்சான்றாங்க. அப்புறம் அதை தாண்டி ஹைகோர்ட்டு போனீங்கன்னு வைங்க, இல்ல செய்யலன்றான். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா செஞ்சான்றான். அப்ப இது என்ன மனுஷன், மனுஷனுக்கு வந்து உண்மையே நடந்தது என்னன்னு தெரியாது. எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? சாட்சியங்களை வைத்து, ஆவணங்களை வைத்து, வாதிடக்கூடிய வாதங்களை வைத்து, வக்கீலுடைய திறமையை வைத்து ஒரு குற்றவாளி நிரபராதியாக கூட போய்விடலாம், ஒரு நிரபராதி குற்றவாளியாக போய்விடலாம். அப்ப நம்ம ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, முள்ள முள்ளாக இருக்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி வக்கீலை வச்சுக்கிட்டு நம்மளும் போறோம். வக்கீலை வச்சுக்கிட்டு அவன் அடிக்கிறதுனால நம்மளும் வக்கீலை வச்சுக்கிட்டு போறோம். இது வேணும், இது வேணும். இப்ப அல்லாஹ் முன்னே நம்ம நிப்பாட்டப்படுறோம் மறுமையில. அல்லாஹ் கேட்கிறான், டேய் தொழுதியா? உடனே வக்கீல் வந்திருக்க, ஒரு ஆனர், ஆமா தொழுதார், நம்ம தொழுவே இல்லை, நம்ம தொழுவே இல்லைன்னு வச்சுக்கிறோம். அல்லாஹ் மறுமையில விசாரிக்கிறான், டேய் தொழுவியா? உடனே வக்கீல் எந்திரிச்சுக்கிட்டு ஆமா அல்லாஹ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாரா? எதுக்கு அந்த வக்கீல் எதுக்குன்னு இருக்கிறேன்? இறைவனுக்கு எதுக்குப்பா வக்கீல்? அப்ப இறைவன் நீங்க சரியா விளங்குற, அதான் கோளாறு. மக்கா காப்பத்த கோளாறு, அதான் நம்மள்ட்ட உள்ள கோளாறு. இறைவன் யா உன்னை மாதிரியா? இறைவன் என்னை மாதிரியா? அது உலகத்துல எந்த மனுஷன் மாதிரியா இறைவன்? இறைவன் அவனுக்கு எல்லாமே தெரியும். இந்த உடனே அல்லாவுக்கு ரெக்கார்டு தெரியும், என்ன ஆள் இவன், யாரு இவன், என்ன செஞ்சான், இவனை எல்லா ரெக்கார்டு கையில அவன் செஞ்சா பார். அங்கேயும் இருக்கும் தெரியுமா மறுமையில? அங்க யுவர் ஆனருக்குலாம் வேலை கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், Quran ல இருக்கிறது. நீங்க எல்லாம் மௌத்தா போனார்கள் ஓதுவீங்களே யாசின் சூரா, அதிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், அவர்களுடைய வாய்களுக்கு இன்றைக்கு சீல் வைத்து விடுவோம், முத்திரை வைத்து விடுவோம். ஒத்துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் நம்மிடத்திலே பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் செய்ததை கால்கள் சாட்சி சொல்லும். நான் என்ன சொன்னேங்கிறத ஏன் கையே சொல்லிவிடும் அல்லாட்ட. யாரெல்லாம் இவன் இந்த கையை கொண்டுதான் அந்த பொம்பளையை பிடிச்சான்றான், என் கையை சொல்லும் எனக்கு எதிரா. எனக்குடா இந்த காலை கொண்டு நடந்து போயிட்டா அந்த வீட்டுல போய் அவனை கொலை செஞ்சான் என்று சொல்லு. இருந்தாலும் எனக்கு எதிராக பேசக்கூடிய அந்த உலகத்துல ஹசாத்தில் அஸ்வாத்தில் ரஹ்மான், ரஹ்மானுக்கு முன்னால் எல்லா ஓசைகளும் ஒடுங்கிவிடும். அப்படி நிற்கும், ஊசி விழுந்தா சத்தம் கேட்கும். அப்படி எல்லாம் நிற்க வேண்டிய பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம். அப்ப என்ன நடக்கும் தெரியுமா விசாரணை? அல்லாஹ் ஒரு புஸ்தகத்துக்கு இப்படி தருவான் கையில, இந்தாடா இக்கர கிதாபத்தை, உன்னுடைய பதிவேட்டை படித்துப்பார். மூணில் எழுதி வீசுவான் அல்லாஹ், விசாரிச்சு தெரிய மாட்டான். இக்கர கிதாபத்தை கஃபா பி நஃப்ஸிக்கல் அலைக்க ஹசீபா, உன்னை கணக்கெடுக்க நீயே போதும், வக்கீல் வேணான்றாளா. அதே உன்னைய விசாரிக்க உன் கணக்கை தெரிந்து கொள்வதற்கு நீயே போதும் என்று சொல்லி புஸ்தகத்துக்கு அல்லாஹ் போடுவான். நம்ம மறந்ததெல்லாம் இருக்கும், ரப்புல் ஆலமீன் மறக்க மாட்டான். இப்ப என்னத்துக்கு வக்கீலுங்க, எதுக்கு வக்கீலுங்கிற? அப்ப என்ன கோளாறு? வக்கீல் நீதிபதி என்றெல்லாம் இவர்கள் பேசுவதற்கு என்ன அடிப்படையாக இருக்குது என்று கேட்டால், இறைவனை மனிதனாக நினைக்கிறார்கள், இறைவனை பலவீனனாக பார்க்கிறார்கள், இறைவனை சர்வ சக்தனாக பார்க்கவில்லை. இதுதான் கோளாறு. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆதாரங்களுங்க, இறைவனை இறைவனா புரிஞ்சு பாருங்க, எல்லாம் கிளீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின மாதிரியான ஒரு புரட்சிகர சமுதாயமா நீங்கள் மாறி வருவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சமுதாயத்தில் இந்த மாதிரியான எண்ணம் கிடையாது. எப்படி அடுத்த வாரம் நம்ம ஒரு பிரச்சனைக்காக வேண்டி தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்க்கணும். பார்க்க இயலுமா? போக இயலுமா? நீங்க போய் பார்க்க முடியல, போக முடியுமா உங்களுக்கு? முடியாது. என்ன செய்யணும்? நீங்க முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வைக்கிறதா இருந்தா திருச்சியில உள்ள மாவட்ட செயலாளரை பிடிக்கணும். அவரை கூட முதல்ல பிடிக்க இயலாது, முதல் கிளையில உள்ள செயலாளரை பிடிக்கணும். அவர் கூட்டிக்கிட்டு போய் ஆமா நம்ம கட்சிக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு மாவட்டத்துக்கு போய் அறிமுகப்படுத்துவாரு. மாவட்டம் என்ன பண்ணுவாரு? அவரை கூட்டிக்கிட்டு போய் அதுக்கு மேல உள்ள அவர்கிட்ட காட்டுவாரு. அதுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் சிஎம் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவாரு. இதை காட்டிக்கிட்டு பாருங்க, ஒரு முதலமைச்சர் நமக்கு பார்க்க முடியல, அல்லாஹ் நேரம் பார்க்க இயலுமா? பாயிண்ட் எப்படி? அதுக்கு தான் அவளியா இடையில புரோக்கரு பாயிண்ட் விலகுவாய்ப்ப நாங்க ஏன் அல்லான்னு கேட்க மாட்டோம்னு கேட்டா, நம்ம போய் ஒரு முதலமைச்சர் நேரம் பார்க்க இயலுமா? ராஜ்பவன் நீங்க பார்க்க முடியுங்களா? முடியாது. பார்க்க போறாருன்னா கீழே இருந்து ஒரு 40 பேரை இவரை பிடிச்ச அவரு, அவரை பிடிச்ச அவர், அவரை பிடிச்ச அவர், அவரை பிடிச்ச அவர் போய் ஒரு 40 பேர் நீங்க என்ன செய்ய முடியும்? பிரதமர் போய் பார்க்க முடியும். அது கூட சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு வாய்ப்பு இருக்காது. இதை உங்கள்கிட்ட சொல்லி என்ன செய்வார்கள் தெரியுமா? நம்ம ஒரு பிரதமரை விடுங்க, முதலமைச்சர் விடுங்க, ஒரு எம்எல்ஏ பார்க்கணுமா உங்களுக்கு? நேர போய் நீங்க விட்டு வேண்டாம் சொல்ல மாட்டாங்க. நேர நீங்க போறீங்க, வாஜ்பாய் வாசல்ல போறீங்க, குடிச்சு போடாத போட்டுருவாங்க. இப்ப வேண்டாம், சொல்லுவானா இல்லையா? அது திடீர்னு போனோம்னு சொன்னா நீ யாரும் இங்க வந்து கேட்பானா இல்லையா? அப்ப அதையெல்லாம் காரணம் காட்டிக்கொண்டு அப்ப சாதாரண வாஜ்பாய் சாதாரண ஜெயலலிதாட்ட உங்களுக்கு போக முடியவில்லை. அசாதாரணமா இருக்கிற அல்லாஹ்விடத்திலேயா நேரம் கேட்க போகிறீர்கள்? அதுக்குத்தான் மகான்கள், அதுக்குத்தான் பெரியார்கள் வழியாக நாங்கள் கேட்கிறோம். தலையாட்டுறோம். சரிதான். ஏன் இதுலையும் கோளாறு எங்க இருக்கிறீங்க? நீ என்ன அல்லாவை என்ன வழங்கி வச்சிருக்கிற? நீ அல்லாவை என்ன வழங்கி வச்சிருக்கிற? ஜெயலலிதாவுக்கு இருக்கிற அறிவு தான் அல்லாவுக்கு இருக்குமா? வாஜ்பாய்க்கு இருக்கிற அறிவு தான் அல்லாவுக்கு இருக்குன்னு நினைக்கிறியா? எதுக்காக வேண்டி நம்ம ஒரு ஜெயலலிதாவை பார்க்க முடியல, ஒரு கருணாநிதியை பார்க்க முடியல? நமக்கு கருணாநிதியை தெரியுது, கருணாநிதிக்கு நம்மளை தெரியல. அதான காரணம். ஜெயலலிதாவை நமக்கு தெரியுதுங்க, ஜெயலலிதாவுக்கு நம்மளை தெரியணுங்க. நமக்கு வாஜ்பாயை தெரியும், வாஜ்பாய்க்கு நம்மளை தெரியாதுல. அதுக்கு தான் என்ன பண்ண வேண்டி இருக்குது? ஆளை பிடிச்சிட்டு போய் அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுகிறது. கண்டிப்பா அது தேவை, கண்டிப்பா அது வேணும். இப்ப நான் அல்லாட்ட துவா செய்யறேன், யா அல்லாஹ் நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், எனக்கு செல்வத்தை கொடு, அல்லது ஆம்பளை பிள்ளைய கொடு, பொம்பளை பிள்ளைய கொடுங்கிறேன். அல்லாஹ் அங்கே எட்டி பார்த்து, இவன் யாரா புது ஆளா இருக்கிறான், இவனை நான் பார்த்ததே இல்லையே, யாரா தெரிஞ்சாலும் கூட்டிட்டு வரா அப்படின்னு சொல்லுவானா? வாஜ்பாய் சொல்ற மாதிரி, ஜெயலலிதா சொல்ற மாதிரி, கருணாநிதி சொல்ற மாதிரி அல்லாஹ் சொல்லுவானா? இறைவன் கேட்டீங்கன்னா நீங்க கேட்கறது தெரியும்.